ஹாய், ஹலோ, வணக்கம். வணக்கம் அக்கா, எங்க இருக்கிறீங்க? நானா கொஞ்சம் டைலர் கடை வரலும் வந்துட்டு இப்பதான் நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். உமா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுதான் எங்க ஊர் சேலம். வழி மறந்துட போறீங்க. ஏங்க எங்க நான் இருக்கிற வீட்டுக்கு வழி மறந்து போனா நல்லா இருக்கு சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அப்படியா? என்னாச்சு? இப்ப நிறையா சளி பிடிக்குது, காய்ச்சல் வருது. ஏன்னா மழை வந்துட்டு இருக்குல்ல, அதனால உடனே டேப்லெட் போடுங்க. இதுதான் எங்க ஏரியா. Sister like. சரி சரி, ஓகே.
நீ ஃபோன் பண்ணி மாவு மட்டும் வாங்கிட்டு வர சொல்லு.
எனக்கு சீரப்பம் அப்படியே காய்ச்சலா? சரி சரி சரி, உடனே டேப்லெட் போடுங்க. இல்லைன்னா மறக்காம போய் ஒரு ஊசி போட்டுக்குங்க. ஏன்னா காய்ச்சல் இப்போ இந்த மழையில வந்து நிறைய இதாகுது. அக்கா வீட்டிற்கு காட்டாதீங்க. சான்ஸே இல்லை சிஸ்டர், ஓகேவா? சான்ஸே கிடையாது.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை சிஸ்டர். ஓ, முன்னெச்சரிக்கையா? வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையக்கா. நீ நல்லா இருக்கீங்களா? நைட்டுக்கு என்னது? நட்பவி பீட்ரூட் பொரியல், ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து மிளகு ரசம். ஆ,
உங்க வீட்டுக்கு எதுக்கு போன?
எங்கள் வீட்டுக்கா? எங்கள் தம்பி வர சொன்னா போனேன். அழகா இருக்கீங்க அக்கா. அப்படியா? Okay, thank you. இந்த ஸ்டிக் கொஞ்சம் எடுத்துக்கொடு. ஊருக்கு போறியா? ஆ, இந்நேரத்துக்கு?
அவன் விடிகாலம் வர சொல்கிறான்.
அப்போ விடிஞ்சிரும்.
இல்லை இல்லை, நைட்டு வந்துடுவான்.
ம் ம் ரெண்டு பெட்டி தான்.
ரெண்டு பெட்டி தான்.
போக 2 மணி நேரம், வர 2 மணி நேரம், 4 மணி நேரம்.
ம்.
அங்கே ஒரு 3 மணி நேரம் கணக்கு வச்சுக்க, 7 மணி நேரம் முடிஞ்சிரும்.
அங்கெல்லாம்.
<laughs> சரி சரி, போயிட்டு வா, போயிட்டு வா, கிளம்பு.